என்னது நாம் எங்கே வந்திருக்கோம் ஆஹா இது எந்த இடம்னே தெரியலையா ஒரே பயங்கரமாக இருக்குது அத்தி என்ன செட்டில அறையோ போட்டு வறுக்கிறாங்களே ஆ யாரையோ கொளுத்துறாங்களே என்ன இது ஒன்றுமே புரியலையே ஆ ஏமா மாதிரி ஒருத்தன் வரான் அவங்ககிட்டயே கேட்போம் எப்பா இது எந்த இடம் தெரியலையா நீ செத்துட்ட உன்னை நரகத்துக்கு கொண்டுட்டு வந்திருக்கோம் என்ன அது நான் செத்துட்டனா நான் இருக்கிறது நரகமா ஏன் கத்துற செத்து செத்து விளையாடலான்னு ஒரு விளையாட்டுக்கு விளையாண்டதில் நிஜமாவே செத்து மேலே வந்துட்டையா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே என்ன சட்டியில் போடுவாங்களா இல்லை எரிப்பாங்களான்னு எதுவுமே தெரியலையேயா ஏப்பா யமதர்மராஜா நான் என்னப்பா தப்பு செஞ்சேன் என்ன நரகத்துக்கு கொண்டு வந்திருக்க நீ செஞ்ச தப்பு ஒன்றா ரெண்டா இதெல்லாம் பாவப்பட்டியலை பார்த்துதான் சொல்லணும் அத்தி இதுக்கெல்லாம் பட்டியல் வேற இருக்கா பின்ன கணக்கே இருக்கு யம தர்மராஜா என்னை இப்போ என்ன பண்ண போகிறேன் மத தர்மராஜா அதை சொல்லுங்க நரகம்னா என்னன்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல அதனால் என் கூட வா நீ என்னென்ன சித்திரவதைகளை அனுபவிக்க போகிறேங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோ ஆனால் சுற்றி காட்டுறதுக்கு இது என்ன எக்ஸிபிஷனா ம் இங்கிருந்து எவ்வளோ பெருசாக நரகம் இருக்குதுன்னு நீ தெரிஞ்சுக்கணும் ஆஹா நமக்கு நரகம்னு முடிவு பண்ணி அதை வேற சுற்றி காட்டுறேன்னு சொல்கிறாரே ஐயா ஆமா சொர்க்கம்லாம் இருக்கே அதெல்லாம் கண்ணில் காட்ட மாட்டிங்களா அது உன் கண்ணுக்கே தெரியாது ஏன்னா நீ எந்த ஒரு நல்லதுமே செய்யலை ஆஹா ஒருவேளை ஏதாவது நல்லது செஞ்சதுக்கப்புறம் இந்த செத்து செத்து விளையாடுற விளையாட்டு விளையாண்டுருக்கலாமோ அவசரப்பட்டுட்டோம் ஐயா ஏ திறம ராஜா நான் அப்படி என்னப்பா இருந்தேன் மகா கஞ்ச பிரபுவாக இருந்தேன் அதுதான் நீ செய்த தவறு ஆஹா வா என்னுடன் ஆஹா என்னமோ டின்னர் சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிட்றாரு வேற வழி இல்லை போய்த்தா ஆகணும் என் செத்துட்டோம் இனி என்ன இருக்குது எல்லாத்தையும் அனுபவித்து தான் ஆகணும் ஏப்பா பயங்கர டெராராக இருக்கே இதெல்லாம் யார் உருவாக்குனது கேள்வி வா சரிப்பா சரிப்பா எப்பா எவ்வளோ பெரிய நரகையா அப்போ சொர்க்கம் எப்படி இருக்கும் சின்னது எப்பா அது என்னப்பா தகதகுன்னு ஜொலிக்குது எல்லாரும் அப்படியே ராஜா வாழ்க்கை வாழ்கிறாங்க இது என்ன இடம் இதுதான் சொர்க்கம் ஆஹா அதுக்குள்ளே மறைஞ்சிருச்சு எப்பா ஒரு செகண்டு கூட கண்ணில் நிற்கலை அதுக்குள்ளே சொர்க்கம் போயிடுச்சு நீ சொர்க்கத்தை கண்ணால் பார்த்து விட்டாய் அதற்கு காரணம் என்ன தெரியுமா சொல்ப்பா சொல்லுப்பா சொல்பா ஒரு முறை நீ சாப்பிட்ட கையால் எச்சில் கை கொண்டு காக்கையை விரட்டி இருக்கிறாய் அது நிறையா வாட்டி விரட்டியிருக்கானப்பா ஆனால் அன்று உன் கையிலிருந்து ஒரு பருக்கை கீழே விழுந்து அதை அந்த காகம் சாப்பிட்டிருக்கிறது ஆஹா என் கையிலேருந்து ஒரு பருக்க கீழே விழுந்து அந்த காக்கா சாப்பிட்ருச்சா எனக்கே தெரியலையே அந்த ஒரு சிறு புண்ணியத்தால் தான் சொர்க்கம் உன் கண்ணில் தென்பட்டது இனி உனக்கு நரகம்தான் ஆஹா ஒரே ஒரு பருக்க தானமாக விழுந்ததுக்கு சொர்க்கம் கண்ணில் காட்சி அளிக்குது இன்னும் தான தர்மம்லாம் பண்ணி நல்லவனாக வாழ்ந்திருந்தா அந்த சொர்க்கத்திலேயே போயிருக்கலாம் ஐயா தப்பு பண்ணிட்டேனே தப்பு பண்ணிட்டேனே இப்போது புரிகிறதா சொர்க்கம் ஏன் உன் கண்ணில் தெரிந்தது என்று நல்லா புரிஞ்சது ஐயா நல்லா புரிஞ்சது என்ன அது கனவா ஆஹா செத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து அதே நினைப்புல தூக்குனு எனக்கும் இப்படி ஒரு கனவு வந்துருச்சு ஐயா எப்படியோ கனவில் ஒரு நல்ல விஷயத்த கத்துக்கிட்டோம் அது போதும் இன்னுமே இல்லாதவங்களுக்கு நிறைய தர்மம் பண்ணணும் கஞ்சத்தனமாகவே வாழக்கூடாது ஆமாம் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்